அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவித்து வந்த பரதேச வாழ்க்கை நீங்கி அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த வருடத்தினுடைய கடைசி வாரமான இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியில், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும், அதேபோல் கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகரத்தில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குரு சுக்கிரன் பார்வை சேர்க்கை நல்ல பலனை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய இந்த வாரத்தில் மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரத்தினுடைய கிரக சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டில் புதன் இருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயலாற்றிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையுங்க. அதே போல இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால கணவன் மனைவி உறவுக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. அதே போல் தொழில் தொழில் வணிகம் நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குது. இனிமையாக பேசுவது காரியத்தை சாதகமாக்குங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் உள்ள சனி உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருப்பாருங்க. வெளியூர் பயணங்கள் ஏற்படுங்க. அதில் ஆதாயமும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் வருமானத்தை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வதும் அவசியமற்ற செலவுகளை தவிர்ப்பதும் உதவிகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படக்கூடுங்க. குரு பகவான் தான் உங்களுடைய ராசிக்கு நாதனாக திகழ்வதால் பிரச்சனைகள் எதுவும் குடும்ப சூழ்நிலையை அதிகமாக பாதிக்காதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன் இருப்பதால அடிக்கடி உடல் சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணம் கிடைக்குங்க. கைப்பணம் எங்கே போயிட்டு என்று வியக்கும்படி வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும். அதே போல குறிப்பா தனுசு ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. ஏன்னா இந்த முயற்சிகள்ல சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உத்தியோகஸ்தர்களுக்கு ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் ராகு அமர்ந்திருப்பதால அலுவலகத்தில் பணிச்சுமை சற்று அதிகமாக இருக்குங்க. சனி பகவான் அனுகூலமாக இருப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்குங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. சிறு ஊதிய உயர்வு ஒன்றையும் நீங்கள் இந்த வாரத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் என அனைத்துமே இந்த வாரத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. அதே போல வேலை வாங்கும் சனி பகவான் கூலி கொடுப்பதில் தயங்குவது இல்லை என மிக புராதன ஜோதிட கிரகங்கள் விவரித்திருக்கு. அந்த வகையில புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குதுங்க. இந்த வாரம் முழுவதுமே விற்பனையும் லாபமும் மகிழ்ச்சியும் மன நிறைவையும் தருங்க. அதே போல் வங்கிகளுடைய ஒத்துழைப்பு உற்சாகத்தை அளிக்குங்க. அளவோடு விஸ்தரிப்பு திட்டங்களை செயல்படுத்தலாம். அதேபோல் ஜென்ம ராசியில் சூரியன் வலம் வருவதால வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கு அல்லது வெளி மாநிலங்களுக்கு செல்லும் போது உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. பண விஷயங்கள்ல பிறரை பூரணமாக நம்பாவிட்டால் பாதுகாப்பாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுதுங்க. இங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இந்த ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்கள் அதிக எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை அதாவது கல்விக்கு அதிபதியான புதன் அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு உதவிகரமாக சஞ்சரிப்பதால கல்வி முன்னேற்றத்துல எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. அவர்களது பிரச்சனைகள் தலையிடாமல் இருப்பதும் அவசியமாகுங்க. குறிப்பா மாணவிகளிடம் பழகும் போது எச்சரிக்கையாக இருங்க. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது வயலில் கடின உழைப்பை எடுத்துக்காட்டுதுங்க. இரவு நேர பணிகளின் போது ஜாக்கிரதையாக இருங்க. சிறு விபத்தும் விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும். மற்றபடி விளைச்சல் திருப்திகரமாக இருக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. அதே போல் உங்களுடைய வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தனுசு ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் அக்குறையை சுக்கிரன் நிவர்த்தி செய்கிறார். பண தட்டுப்பாடு ஏற்படும் போது எதிர்பாராத பண வரவை அளித்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. மேலும் தனுசு ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருப்பதால் உஷ்ண வியாதிகள் தலை தூக்குங்க. தோல் வியாதிகள் கூட வரலாங்க. கோளாறுகள் ஏற்படலாம். அதேபோல் குறிப்பா தலைப்பகுதியில் நோய்கள் ஏற்படலாம். செரிமான கோளாறு ஏற்படலாங்க. மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் பேச்சிலும் அதிக கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமை தவறாமல் அருகேயுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.